வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மீன ராசியினருக்கு மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். உங்கள் விரும்பும்படியான எண்ணங்கள் எல்லாம் லாப செயல்களாக உருவெடுக்கும் காலமாக கிரகச்சூழல் அமைந்திருக்கிறது. உங்களுடைய எண்ணங்களின் பலிதங்கள் உருவாவதை, ஒவ்வொன்றும் வெற்றி பெறுவதை கண்கூடாக காண்பீர்கள். புதிய தங்க வைர அணிகலன்களை குடும்ப உறுப்பினர்களுக்கு வாங்கி கொடுத்து மகிழ்வீர்கள். தாயார், வீடு, வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். இளையவர்கள் மற்றும் அலுவல் பணி சார்ந்தவர்கள் உங்களுக்கு அவர்கள் நல்ல ஒத்துழைப்பை நல்கி உங்கள் காரியங்களுக்கு பக்க துணையாக இருந்து உங்களுக்கு உதவுவதால் நீங்கள் காரிய மேன்மை, காரியத்தை சாதித்து கொண்டு வலம் வருவீர்கள். பண விஷயத்தில் கராராக இருக்கக்கூடும். பிறரிடம் உங்களிடம் பணம் கேட்டு அணுகும் பொழுது நீங்கள் கராராக நடந்து கொள்வீர்கள். அல்லது இரட்டை மன நிலைப்பாடு, பிறருக்கு உதவி செய்வதா இல்லையா என்பதில் ஒரு குழப்பம் நீடித்து கொண்டே இருக்கும். பூர்வீக நிலம், வீடு வகையில் வியாபார முன்னேற்றத்திற்கான அடித்தளம் அமைத்து பேச்சுவார்த்தை துவங்க ஏதுவாக தருண தருணமாக இருக்கக்கூடும். வேற்றிடம் வெளிநாடு பிரயாணங்களுக்கு ஏற்பாடுகள் செய்து சென்று வருவதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக செய்து போய் வரக்கூடும். தூக்கமின்மை, வெயில் தாக்கம், உடல் அசதி, அஜீரணம் போன்றவற்றால் சோர்வுடன் வலம் வருவீர்கள். வெயில் தாக்கத்திலிருந்து தப்பித்துக்கொள்ள மருத்துவ ஆலோசனை பெற்று செயல்படுவது உடல் ஆரோக்கியம், மன தேக ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும். பிறர் உங்களிடம் கடன் உதவி அல்லது மருத்துவ ரீதியான ஆலோசனைகள், வேற்று மொழி, ஜாதி, இன மக்கள் உங்களை அணுகக்கூடும். லேவாதேவியால் லாபம் ஏற்படும். கணவன், மனைவி, நண்பர்கள், வியாபாரம், வியாபார கூட்டாளிகள், வியாபார ஒப்பந்த அடிப்படையில் உங்களுக்கும் பிறருக்கும் அநேக கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும். செயல்களில் தடுமாற்றமும் சுணக்கமும் பணப்புழக்கத்தில் ஒரு தடுமாற்றமும் ஏற்பட்டு சீராகும். மனதளவில் பயம் காரணமாக குழப்பம் நீடித்து கொண்டே இருக்கும். தந்தை, மூத்தோர், உங்களை விட வயதில் மூத்தோர், நல்ல உங்கள் நலனில் அக்கறை உடையவர்கள், அவர்களுடைய கூடுதல் அனுபவ உத்திகளை உங்களிடம் பகிர்ந்து கொண்டு நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்ய உங்களுக்கு ஒத்து ஒத்துழைப்பும் ஆலோசனையும் வழங்கி உங்களை நல்வழிப்படுத்தக்கூடும். இதனால் உங்களுக்கு சமூகத்தில் நற்பெயர் கிட்டும். முருகன் சன்னதிகளுக்கு, பிரபல முருகன் கோயில்களுக்கு, தமிழகத்தில் உள்ள பிரபல முருகன் கோயில்களுக்கு சென்று வர மன நிம்மதி, தேக ஆரோக்கியம் மற்றும் தற்பொழுது நிலவும் குழப்பம் எல்லாம் சரிவரும். நன்றி, வணக்கம்.